அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டியந்தல் கார்த்தி. இப்போ வந்து நான் எங்கள் வீட்டை பற்றி கொஞ்சம் சொல்ல போகிறேன். உங்கள் வீடோடைய பழமையை பற்றி நான் சொல்கிறேன் டீட்டெயிலாக. எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா இந்தியா சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடியே கட்டிட்டாங்க. எங்கள் வீடு கட்டி எண்பத்தி மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ அந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் இப்போ சொல்கிறேன். மிஸ்ஸாக வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா இந்தியா சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடியே கட்டினாங்க. அது வந்து இங்கே பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல கட்டின வீடு எங்களுது. இந்த வீடை பற்றி நான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன் பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு இந்த ஒரு ரூமை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அப்போது வந்து வீடு கட்டும்போது இதெல்லாம் ஓப்பனில் இல்லை, எல்லாமே இது க்ளோஸில் இருந்தது.
இங்கே இருக்கிற சந்து ஏன் இருக்குதுன்னா,
இந்த வீடு வந்து அப்போல்லாம் திருடங்க அதிகமாக இருப்பாங்க. திருடங்க அதிகமாக இருக்கிறதால நெல் வந்து இது உள்ள நெல் வெல்லம் எல்லாமே இது உள்ள பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக உள்ளே வச்சு இது மூலியமாக தான் எல்லாத்தையும் உள்ளே போடுவாங்க. இது மூலியமாக தான் எடுப்பாங்க. ஏன்னா திருடனுங்க வந்து இது உள்ளே போய் அவ்வளோ சீக்கிரமாக திருடின்னு வெளியே வர முடியாது. அதால் இந்த வாசல்லாம் இருக்காது. இது வந்து நாங்கள் ரீசெண்டாக இப்போ ஓப்பன் பண்ணது தான். வாங்க வீட்டு உள்ளே போகலாம். லைட் போட்டுக்கலாம் இருங்க. அதேமாரி தான் இதுவும் இந்த வாசல்லாம் இருக்காது.
இந்த சந்து மட்டும்தான் இருக்கும்.
இது மூலியமாக தான் எல்லாத்தையும் நாங்கள் உள்ளே போட்டுட்டு வெல்லம் அரிசி எது வந்தாலும் முக்கியமான பொருள்லாம் இந்த இது மூலியமாக தான் உள்ளே போடுவாங்க. திரும்ப எடுக்கும்போது இது மூலியமாக தான் எடுப்பாங்க. ஏன்னா திருடங்க எதுவும் இருக்கக்கூடாதுன்னு. இதுவும் நாங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ண வீடு. இதாங்க அந்த காலத்தில் இருக்கிற அம்மிக்கல். இது பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ளே ஏன் வச்சுக்கிறாங்கன்னா, வீட்டு வெளியில இருந்தால் மழை தண்ணி தேங்கி கொசு கொசு உற்பத்தி ஆகும், தண்ணி தேங்கி நிறைய ப்ராப்ளம் இருக்கிறதால வீட்டு உள்ளே வச்சு அந்த காலத்தில் மாவு ஆட்டி தோசை சுட்டு நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்துருந்தாங்க. இப்போ தான் இந்த மிக்சி கிரைண்டர்லாம் வந்து எல்லாரையும் இது பண்ணிச்சு. இப்போ பாருங்கள், இந்த கிரைண்டர் கூட வீட்டு உள்ளே இருக்குது. எல்லாமே இது யூஸ் பண்ணுறதே இல்லை நாங்கள். இது வந்து எங்களுடைய வீட்டுடைய ஸ்ட்ரக்சர், ஃபுல் ஸ்ட்ரக்சர். வீடு ரொம்ப பழமையாக தான் இருக்கும். பா உங்களுக்கே இந்த வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. நாங்கள் இதில் வந்து எதுவுமே மாற்றம் செய்யலை, எல்லாமே அப்படியே இருக்கிறபடியே விட்டு வச்சுருக்கோம். இது வந்து அடுத்த ரூமு. இதான் சமையல் அறையாக வச்சுருந்தாங்க. லைட் இல்லை வீட்டில், அதால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இது வந்து அடுப்பாக உள்ளே யூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் மொத்தமே மூடிட்டோம். மூடிட்டு நாங்கள் சிலிண்டர் வாங்கிட்டோம். சிலிண்டர் அங்கே வச்சு யூஸ் பண்ணின்னு இருக்கிறோம். அது வந்து இன்னொரு ரூமு. எல்லா ரூமும் ஒரே மாதிரி தான் அப்போ கட்டி வச்சுருந்தாங்க. இதேமாதிரி ஒரு ஹோல்ஸ் வச்சு கீழே வந்து இது வந்து வாசல் நாங்கள் இப்போ எடுத்துன்னு வந்தது. எல்லா ரூமுமே பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸும் ஒரு ரூமும் உள்ளே இருக்கும், அவ்வளோதான். இந்த ரூம் வந்து உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பயமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு. இந்த இதுவெல்லாம் கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப செல்லு பிடிச்சி போய் இது ஒன்றும் பண்ண முடியாது. புது வீடு கட்டினா தான் இதாட இந்த வீடு இன்னும் எத்தனை வருஷம் நாங்கள் ஸ்டே பண்ணுவோன்னு தெரிலங்க. ஒரு ரூம் இருக்குது இதுக்குள்ளேயும், அதையும் பார்க்கலாம் வாங்க. இது பாருங்க, இது ஒரு சின்ன ரூமு. இது வந்து என்ன பர்பஸுக்காக கட்டினாங்கன்னு தெரியல. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜாக தான் இருக்குது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜன்னல்னு சொல்லிட்டு வச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஜன்னலாக தான் இருக்கும் வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜன்னல் தான் அந்த காலத்தில் வச்சு கட்டிக்கிறாங்க. அதுலேயே இப்போ நாங்கள் கல் வச்சு அடிச்சிட்டோம். அடுத்தது வெளியே போய் பார்க்கலாம். வெளியே ஒன்றும் இல்லை பெருசாக. ஒரு முருங்கை மரம் அந்த காலத்தில் வச்சது. இதெல்லாம் இப்போ நாங்கள் வாழை மரம்லாம் நாங்களாக வச்சது, இப்போ வச்சோம் ரீசெண்டாக.
இதுதான் எங்களுடைய வீடு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் கட்டினது. கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. மழை பேஞ்சு இதோடைய நிலமையை பாருங்கள். என்னடா பண்ணுறீங்க இங்கே? எது வரைக்கும்டா தண்ணி இருந்துச்சு மழை பேஞ்சு?
இது வர தண்ணி
ம் எங்கே காணோம் இப்போ தண்ணி?
நாங்க மொண்டு மொண்டு ஊத்திட்டோம்.
தண்ணி எடுத்து ஊற்றிட்டோம்.
தண்ணி மொண்டு ஊற்றுனீங்களா?
ஆ
ம் எது வரை?
அது வேற தண்ணி இருந்துச்சு.
ம் சரி வாங்க வீட்டு உள்ளே போய் பார்ப்போம். வீட்டோடைய நிலமை எப்படி இருக்குது. ஐயோ இது என்னடா இப்படி இருக்குது? இங்கேயும் தண்ணி இருந்ததா?
ஆ
எஸ்,
ம்
தண்ணி இருந்துச்சு.
தண்ணி இருந்துச்சு, நாங்களே எடுத்து ஊற்றினோம்.
ம் இந்த வீட்டில் அதுக்கு மேலே இருக்கும் போல்.
இங்க ஒழுவி நின்னுச்சு.
ம்
இங்கெல்லாம் ஒழுவிக்கு நின்னுச்சு அப்படியே.
எந்த அளவுக்கு எங்கள் வீடோடைய நிலமை இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் வாங்க
இங்க வாங்க. அது மேலாம் காட்டணும். மேலாம்
பாருங்கள். எங்களுடைய வீடு தான். எப்போ இடிஞ்சு தலை மேலே வீடுன்னு எனக்கே தெரில, பயமாக இருக்குது. வாங்க அடுத்த ரூம் உள்ள போவோம்.
அடுத்த ரூம் உள்ள போலாம். அடுத்த ரூம் உள்ள போலாம். அடுத்தது இந்த ரூம். இந்த ரூம் அது உள்ள நல்லா
இந்த ரூமு பார்ப்போம். ஐயோ இது அதுக்கு மேலே இருக்குது பாருங்கள். இந்த ரூமு
இடி இடிஞ்சிட்டு கூட வீஞ்சிடும் பொழுது. ஏ பார்த்து போங்க.
ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. எவ்வளோ தண்ணி பாருங்கள். மழை பெஞ்சு ஒரு ஊற்று எடுக்கிற மாரி ஒரு குட்டியாக இருக்குது வீட்டு உள்ள.
ஐயோ என்னது
டேய் கம்முன்னு இருங்கடா, என்னடா பண்ணுறீங்க?
என்னது
அது வெயி கீழே.
வா போலாம்.
அடுத்த ரூமுக்கு போங்க.
அடுத்த ரூமுக்கு போலாம் வாங்க. அடுத்த ரூமுக்கு இந்த ரூம்.
இதெல்லாம் எங்கள் அப்பா சரக்கு குடித்த பாட்டிலு.
ஒரே
எங்கள் வீட்டில் இருக்கிறது ஒரு அரை அரிசி ரேஷன் மூட்டை, அதுவும் இங்கே தான் வச்சுக்கிறாங்க போல், மழை வருதுன்னு.
அண்ணா நீ சொன்னியே அண்ணா. ஐயோ
இந்த ஒரு கால் வைக்கிற இடம் மட்டும்தான் எங்கள் வீட்டில் நனையாமல் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரூமு. இந்த ரூம் பாருங்கள், நீங்கள் பார்த்தே தெரிஞ்சுங்க, அதுக்கு மேலே நனைஞ்சு போயிருக்குது. எங்கள் வீட்டிலே ரொம்ப சேஃப்டியான இடம்னு ஒன்று இருக்குதுன்னா அது பார்த்தீங்கன்னா என்னுடைய இரும்பு பொட்டி தான். இது ஒன்று தான் இந்த வீட்டிலேயே ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நனைஞ்சு போயிருக்குது பாருங்கள். ஐயோ என்னோடய லேப்டாப்பு இது என்னடா, பரவாயில்ல, இதுவும் நனையாமல் இருக்குது, தப்பிச்சது போல். முதல்ல இந்த இடத்த மாற்றணும். வாங்க வீட்டுக்கு பின்னாடி போவோம். வீட்டுக்கு பின்னாடி நான் யாரா விளையாடின்னு இருக்கிறது? டேய் இங்கே பாருங்க, எது வரைக்கும் இருந்துச்சு?
அது வர தண்ணி அது வர அது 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 வர.
ம் நில்லுங்க மூணு பேர் இங்கே வந்து. இவனுங்க மூணு பேர் தான் என்னுடைய எங்கள் தெருவில் எனக்கு இருக்கிற க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவனுங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணி எங்கள் வீட்டை வந்து க்ளீன் பண்ணி விட்டானுங்க. Thank you எல்லாருக்கும். ம் உங்களுக்கு வந்து நாளைக்கு சாக்லேட் வாங்கி தரேன். ம் சரி போவோமா வெளியே? நாங்கள் நாலு பேர் தான் சேர்ந்து இதை க்ளீன் பண்ணோம். ராகவன், சபரி, அப்புறம் திவான், இவனுங்க மூணு பேரும் என்ன கூட இருந்ததால் தான் இதை க்ளீன் பண்ண முடிஞ்சது. இவனுங்களுக்கு ஒரு நன்றி. இப்போ தான் மொத்தம் க்ளீன் பண்ணி முடித்தோம். மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு மழை. திரும்ப நான் இவனுங்க மூணு பேரை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறேன், பார்த்துக்குங்க.
ஐயோ ஆள விட்டுருங்க சாமி.